Hi, hello sister and brothers, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு பயிற்சி மையங்கள் வந்து நம்மளுக்காக வந்து ட்ரைனிங் பயிற்சியும் கொடுத்து அதுக்கான வேலைக்கும் ஏற்பாடு பண்ணி தருவாங்க. ப்ளஸ் அதில் நம்ம அங்கே பயிற்சிக்கு போகிற வரைக்கும் மாதம் மாதம் 700 750 ரூபாயும், ப்ளஸ் வந்து செப்பல், சீருடை எல்லாமேவும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. பஸ் டிக்கெட் முதற்கொண்டு, பஸ் பாஸ் முதற்கொண்டு கொடுத்துருவாங்க. ஸோ இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதுமை பெண் திட்டத்தின் கீழ் வந்து இலவச வேலைவாய்ப்பு பயிற்சி உடனே அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுவும் அங்கே அது அதே மாதிரி தான். இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு பயிற்சி மையங்கள் கீழே யார் சேர்ந்தனாலும் இந்த புதுமை பெண் திட்டத்தின் கீழே சேர்ந்துருக்கவங்களுக்கு இலவச வேலைவாய்ப்பும் பயிற்சியும் மாதம் மாதம் அவங்களுக்கு 1000 ரூபாயும் இலவச சீருடையும் வழக்கம் போல் எது எது தருவாங்களோ அது இதெல்லாம் கொடுத்துருவாங்க. அந்தந்த ஃப்ரீ இதெல்லாம் கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக இதை வந்து அதாவது பாஸ் ஆனவங்களோ, 10th fail ஆனவங்களோ, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து நல்லா ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இதுக்கு மேற்கொண்டு படிக்க முடியாதவங்களுக்கு, ஸோ இது மாதிரி இல்லை படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களுக்கு இது மாதிரி சேர்ந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கைத்தொழில் மாதிரி ஆயிக்கிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் யூஸ் பண்ணுங்கள் எல்லாருமேவும், அதாவது முடியாதவங்க பட்சத்துக்கு. Thanks to all person sister.